ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிவராத்திரி. எல்லாருமே விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க என்றைக்கு விரதத்தை முடிக்கணும், எப்படி விரதத்தை முடிக்கும்போது வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான மொத்த தகவலும் பார்த்தரலாம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவை தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் சிவராத்திரி விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, காலையிலே எழுந்திரிச்சு குளித்து விளக்கெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதும் உங்களால் உங்கள் வேலைகளை செய்யுங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படிங்கிற டைமில் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. இப்படியே சாயந்தரம் வரைக்கும் கொண்டு போயிட்டு சாயந்தரத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் பூஜை பண் பூஜையை பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்லேயே பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஏழரை மணிக்கு வந்து முதற்கால பூஜை நடக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கோங்க. வீட்டில் பண்ணுறீங்கன்னா ஒரு வில்வ இலை வச்சு உங்களால் முடிஞ்ச அபிஷேகம், உங்ககிட்ட லிங்கம் இருக்குன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். அதெல்லாம் எதுவும் இல்லை, வீட்டில் சாமி படம் தான் இருக்குது, ஆனால் என்னால் கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை, நான் வீட்டிலேருந்து தான் வழிபாடு செய்ய போகிறேன்னா நீங்கள் அந்த டைமுக்கு உட்காந்து ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சிவபுராணம் ஏதாவது ஒன்று நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. மற்ற வேறு படம் பார்க்குறது அந்த மாதிரி வேலைகள் வேண்டாம். நீங்கள் சிவபுராணம் படிக்கிறது, இந்த டிவிலெல்லாம் போடுவாங்க இல்லையா லைவாக, அதை பார்க்குறது, அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைட்டு முழுவதும் கொண்டு போயிட்டு அடுத்த நாள் காலையில் கண்டிப்பாக எந்திரிச்சு தலைக்கு குளிக்கணும். தூங்க மாட்டீங்க இல்லையா, முழிச்சிட்டு தான் இருப்பீங்க, அப்புறம் எதுக்கு நான் குளிக்கணும்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் நாலு கால பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு வந்து நீங்கள் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச சாம்பார், ரசம் அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சின்ன இலையில அதை சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போய் வச்சு படை படைச்சிட்டு நீங்கள் ஒரு கற்பூரம் ஒரு விளக்கேற்றி வழிபாடு முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு தூங்கக்கூடாது. சாப்பிட்லாம், ஆனால் தூங்கக்கூடாது. அந்த நாள் ஃபுல்லாக இப்போ நீங்கள் சாமி கும்பிட்டுட்டிங்களா, அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் ஏதோ உங்களோட வேலைகளை பார்க்குறது. ஆனால் கண்டிப்பாக தூக்கம் வரும். நீங்கள் அந்த டைமில் வந்து தூங்காமல் வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன பண்ணால் தூக்கம் வராதோ நீங்கள் அந்த மாதிரி வேலையை பார்த்துட்ருங்க. அப்படியே கொண்டு போயிட்டு சாயந்தரமாக வந்து நீங்கள் ஒரு விளக்கேற்றி ஒரு கற்பூரம் பற்ற வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். இப்படி தான் கண்டிப்பாக சாயந்தரமும் நீங்கள் வெ விளக்கேற்றி கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிடணும். எப்போன்னா நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும். ஆனால் சாப்பாடு வந்து நாளைக்கு காலையிலேயே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் விரதத்தை முடிக்கணும். இதில் ஏதாவது இரு தெரிஞ்சதுன்னா நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் நான் சிவன் கோயிலுக்கு போய் விரதம் இருக்கும்போது அங்கே இருந்த குருக்கள் சொன்ன வழிமுறை இதுதான். இந்த மாதிரி தான் சாமி கும்பிடணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி சிவ இந்த சிவராத்திரி விரதம் இருக்கீங்களோ அது எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்களும் உங்களோட ஆதரவை தாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.